பாக்கியாதிபதி நல்லா இருந்தால் அவன் பாக்கியவானாக இருப்பான். இருவரும் சேர்ந்து வாழ முடியாத ஞாயிற்றுக்கிழமையில் திருமணம் வைத்தால், திங்கட்கிழமையில் திருமணம் வைத்தால் அந்த ஆசைகள் நிறைவேறும் என்றால் அவருடைய ஜாதகத்தில் அதில் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் என்று தெரியும். தொண்ணூறு டிகிரி இருந்தால் பத்து வருஷம் வாழ்வாங்க. அவர் நூற்றி ஐம்பது டிகிரி இருந்தால் இருபது முப்பது வருஷம் வாழ்வாங்க. அவர் முந்நூறு டிகிரியில் அன்று காட்சி கொடுத்தார் என்றால் ஜாதகம்னா உண்மைதானா அப்படிங்கிறதுக்காக எங்களுடைய தாத்தாவுடைய காலத்தில் செவ்வாயாக இருந்தால் ஆக்சிடெண்ட் ஆகி ஹார்ட் அட்டாக்கில் இறக்கிறான். புதனாக இருந்தால் நரம்பு மண்டலம், குருவாக இருந்தால் சுவாச குழாய், சுக்கிரனாக இருந்தால் அறுபது ஆண்டுகள் இடைவிடாமல் ஜாதகம் பார்த்து இன்று ஒரு சரித்திர நாயாக கடவுள் எனக்கு வாழும் பாக்கியத்தை கொடுத்தார்.
ஆன்மீக அன்பர்கள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முற்றும் புதிதான ஒரு வித்தியாசமான ஒரு ஜோதிட பதிவை வந்து பார்க்க போகிறோம். ஜோதிடத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த திருமதி நாச்சியார்பத்மினி அம்மாவை தான் பார்க்க வந்திருக்கோம். இவங்களை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு பரிச்சயமான ஒரு முகம்தான். நிறையா தொலைக்காட்சிகளில் நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை துல்லியமாக சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க. நிறைய பிரபலங்களுக்கும் பார்த்து பயனடைஞ்சிருக்காங்க. இன்றைக்கி நம்ம அவங்கள நேர்காணல் பண்ண தான் வந்திருக்கோம். அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். மக்களுக்கு என்னால் இயன்ற அளவு அவங்களுடைய வரலாறு ஜாதகத்தையும் சொல்லி அவங்க மனதை நல்ல முறையில் நல்லா இருப்பீங்கன்னு அருள்வாக்கு சொல்லி ஜாதகத்தையும் சொல்லி இன்றைக்கி மக்கள் எல்லோரும் என்னை அன்பாக நேசிக்கிறார்கள். அன்பு நேயர்களுக்கு, ஆன்மீக அன்பருக்கு என் அன்பு அன்பான வணக்கங்கள்.
பொதுவாக ஜாதகத்தில் என்ன மாதிரி விஷயங்களை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க?
ஜாதகத்தில் ஒரு மனிதன் உடல் ஆரோக்கியம், பணம், வீடு, வாகனம், எல்லா விதமான அந்தஸ்தையும் மனிதன், பிள்ளைங்களுடைய கல்வி, பிள்ளைகளுடைய திருமணம், எல்லாரும் தன் வாழ்க்கையில் பிள்ளைங்க திருமணத்தோடும் வீடு வாசலோடும் பேரன் பேத்தியோடும் சகல சம்பத்தும் அடைய வேண்டும் என்பதே மக்களின் முக்கியமான ஒரு அனுகிரகம். இந்த அனுகிரகம் நடக்க வேண்டுமென்றால் அவரவர்களுடைய ஜாதகத்தில் நல்ல அளவு பாக்கியாதிபதி நல்லா இருந்தால் அவன் பாக்கியவனாக இருப்பான். தனாதிபதி நல்லா இருந்தால் அவன் தனாதிபதி தனவானாக இருப்பான். புத்திரஸ்தனாதிபதி நல்லா இருந்தால் நல்ல குழந்தைகளை பெற்று பேரும் புகழும் கீர்த்தியும் செல்வாக்கு அடைவான். அந்த ஆசைகள் நிறைவேற என்றால் அவருடைய ஜாதகத்தில் கிரக நிலை எப்படி இருக்குது என்பதை தெள்ள தெளிவாக டிகிரி முறையில், ஒரு கோளுடைய டிகிரி முந்நூற்றி அறுபது, இவன் பிறக்கும் பொழுது எத்தனை டிகிரியில் பிறந்தான், அதில் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் என்று தெரியும். டிகிரி தெரியாதவங்களுக்கு பாதத்தை வைத்தும் கணக்கிட்டு சொல்லலாம். இதை விட முக்கியமான ஒன்று கண்டுபிடித்திருக்கிறேன். அதாவது ஒரு மனிதன் ஒரு தசை நடந்துட்டு இருக்கும் பொழுது அந்த தசையுடைய பலனை மட்டும் சொல்லாமல் அவர் இருக்க வீடையும் அவர் பார்க்க இடத்தை மட்டும் சொல்லுகிறார்கள். அது இல்லை. அந்த கிரகங்களை எத்தனை கோள் பார்க்கிறது என்பதை பார்த்து, நல்ல கோள் பார்த்தால் நன்மைகள் கூடும், கெட்ட கோள் பார்த்தால் அந்த நடக்க தசகாரனுக்கு கொஞ்சம் கெடுதல் உருவாகும் என்பதை தெள்ள தெளிவாக இப்பொழுது நான் யாருடைய ஆராய்ச்சியும் இல்லாமல் என்னுடைய பனிரெண்டு வயதிலிருந்தே சுய ஆராய்ச்சியில் சொல்லி கொண்டிருக்கிறேன். நானும் கூடிய வரையில் ஒரு புக்கும் எழுதி அந்த கால ஓலைச்சுவடி எழுதி வைத்து விட்டு செல்ல வேண்டும் என்பதை நானும் சரித்திரத்தில் ஒரு மகான்கள் எழுதுவது போல் அகஸ்தியர், விஸ்வாமித்திரர், வசிஷ்டர் எப்படி எழுதினாரோ இப்படி கலியுகத்திலையும் நானும் கண்டுபிடித்து எழுத வேண்டும் என்பதே என்னுடைய ஒரு கடுமையான நோக்கம். இந்த நோக்கத்திற்காக மக்களுக்கு அவங்க ஜாதகத்தையும் கண்டுபிடித்து நானும் இப்போ ஆராய்ச்சி பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
இப்போ மக்கள் வந்து அதிகமாக இப்போ ஜாதகத்திலேயோ ஜோதிடத்திலேயோ தேடுற விஷயங்கள் வந்து திருமணத்துக்காக தான். இப்போது திருமண பொருத்தம் பார்க்குறாங்க, எல்லாம் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறாங்க ஆணுக்கும் பெண்ணுக்கும். சில நாட்கள் கழித்து அஞ்சு வருஷம் வாழ்கிறாங்க, பத்து வருஷம் வாழ்கிறாங்க, அப்புறம் பிரிஞ்சு போயிடுறாங்க. இப்படி பிரியறதுக்கு என்ன காரணம், யார் காரணம்?
ஜாதகத்தில் மூர்த்தப்பட்டோலை எழுத நாம் செல்கிறோம். ஜோதிடரும் அவர்களுக்கு பார்த்து படுவச்சு இல்லாமல் பட்டோலை எழுதி கொடுக்கிறார். அந்த பட்டோலையில் நாட்கள் ஏழு. ஞாயிற்றுக்கிழமையில் திருமணம் வைத்தால் சூரியனை பார்த்தால் சந்திரனை பார்க்க முடியாது. ஒருத்தர் வாழ்வாங்க, ஒருத்தர் வாழ மாட்டாங்க. இருவரும் சேர்ந்து வாழ முடியாது ஞாயிற்றுக்கிழமையில் திருமணம் வைத்தால். திங்கட்கிழமையில் திருமணம் வைத்தால் சந்திரனை பார்த்தால் சூரியனை பார்க்க முடியாது. இது மாபெரும் குற்றம். செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு பயங்கரமான ஒரு கோள், காளி. இந்த நாளில் திருமணம் வைக்க மாட்டார்கள். நாம் வைத்தால் புதன், வியாழன், வெள்ளியில் தான் வைக்க வேண்டும். அப்படி வைத்தாலும் சரராசியில் திருமணம் வைத்தால் சரமாக ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கை. ஸ்திர ராசியில் திருமணம் வைத்தால் அவங்க வாழ்க்கை நிரந்தரமாக ஓடும். உபயராசியில் திருமணம் வைத்தால் அவங்க வாழ்க்கை உபயோகம் இல்லாமல் போய்விடும். இப்படி சர ஸ்திர உபயராசியை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். இதை விட முக்கியமான ஒரு ரகசியம் என்னவென்றால், இன்று புதன்கிழமை ஒம்பது டு பத்து குரு ஓரையில் திருமணம் ஓரை பார்த்தா வைக்கிறாங்க. அப்படி ஓரை பார்த்து வைக்கும்போது அன்று அந்த குரு பகவான் தொண்ணூறு டிகிரி இருந்தால் பத்து வருஷம் வாழ்வாங்க. அவர் நூற்றி ஐம்பது டிகிரி இருந்தால் இருபது முப்பது வருஷம் வாழ்வாங்க. அவர் முந்நூறு டிகிரியில் அன்று காட்சி கொடுத்தார் என்றால், பவரோடு இருந்தால் அவங்க பேரன் பேத்தி பிள்ளை குட்டி பூட்டன் எடுப்பார்கள். நீங்கள் ஜாதகத்தை ஜோதிடரிடம் கேட்கும் பொழுது இத்தனை மணிக்கு எவ்வளோ பவரில் அந்த ஓரை இருக்குது, அது என்ன டிகிரி இருக்குன்னு கேட்டால் ஜோதிடர் சொல்வார். இல்லை என்றால் ஜோதிடம் வந்து ஓரை மட்டும் பார்த்து அனுப்பி விடுவார். இதே போல் சாத்வீக வேளையில் திருமணம் வைத்தால் சாந்தமாக வாழ்வாங்க. ராட்சச வேளையில் திருமணம் வைத்தால் அந்த கல்யாணம் அரக்கர் போல் வாழ்வார்கள்.
ஒற்றுமை இருக்காது.
சாத்வீகம் தாமோத வாழில் கல்யாணம் வைத்தால் அவங்க வாழ்க்கை பூரா எல்லா காரியங்களும் தாமதமாகவே நடக்கும். அதாகவே ஓரையும் பார்த்து டிகிரியும் பார்த்து அவங்க பவரையும் பார்த்து சரஸ்திர ராசியும் பார்த்து நல்ல முறையில் வைத்தால் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை கடவுள் தவறாக எழுதி நமக்கு எழு தலையில் எழுதியிருந்தாலும் கூட அதை திருத்தி அமைக்கக்கூடிய பாக்கியம் ஜோதிடரை அணுகினால் தெள்ள தெளிவாக கேட்டு வைத்தால் கண்டிப்பாக வாழ்க்கை சுபட்சமாக இருக்குது. இது ஒரு முக்கியமான கல்யாணத்துக்குரிய ரகசியம். இதே மக்கள் எல்லாம் தெரிந்து ஜோதிடர்கிட்ட எங்களுக்கு ஓரையும் பார்த்து முக்கோண வேலையும் பார்த்து எங்களுக்கு நிரந்தரமாக வாழ்க்கை இருக்கணுங்கிறதை பார்த்து செய்தால் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய ஐதீகம்.
இப்போ மக்கள் வந்து உங்களை எப்படி தெரியும்னா, ஒருத்தருடைய இறப்பை வந்து துல்லியமாக நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்றது தான் மக்கள் வந்து உங்களை எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி இருப்பாங்க. ஒருத்தவங்களோட மரணத்தை எப்படி ரொம்ப தெளிவாக துல்லியமாக சொல்கிறீங்க?
நான் ஒரு சிறு வயதிலே இருந்தே எங்கள் ஊர் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் பக்கத்தில் எங்கள் வீட்டு பக்கம் இடுகாடு உண்டு. நாங்கள் பள்ளியிடம் போகாமல் அந்த இடுகாட்டுக்கிட்டே விளையாண்டுட்டே இருப்போம். எங்கள் அம்மா ஏன் பள்ளியிடம் செல்லாமல் இப்படி அலையுதே, உன் தலையில் என்னதான் எழுதியிருக்கிறது என்று அடிக்கடி சொல்வார்கள். நான் எங்களுடைய ஃப்ரெண்டோடு சேர்ந்து அந்த இடுகாட்டுக்கு சென்று தலையை எடுத்து அதை நல்லா பக்கத்தில் ஆறு சென்று இருப்பதால் அந்த ஆற்றாங்கரையில் நல்லா சோப்பு போட்டு கழுவி பார்த்தால் அது அப்படி முக்கோணமாக ஒவ்வொரு சதுரம் சதுரமாக ஒரு மாதிரி நீல நிறமாக இருக்கும். அதுக்கு அதை பார்த்தா உண்மையிலே தலையெழுத்து என்பது உண்டு என்பதை நான் உணர்ந்து அதுக்கப்புறம் ஜாதகம்னா உண்மைதானா அப்படிங்கிறதுக்காக எங்களுடைய தாத்தாவுடைய காலத்தில் அகஸ்திய மாமுனிவர் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எங்கள் தாத்தா வீட்டில் ஓலைச்சுவடை வைத்து விட்டு தான் அவர் தென்மே தென்மேற்கு திசை தாழ்ந்ததை போய் சமப்படுத்த சென்றார். அந்த ஓலைச்சுவடியை வாங்கி எடுத்து படித்து பனிரெண்டு வயதில் மாடியில் உட்கார்ந்து பரன் கட்டி படித்து இரு பனிரெண்டு வருஷம் படித்து இருபத்தி நாலாவது வயதில் தான் கீழே இறங்கினேன். அப்படி இறங்கும் பொழுது ஜாதகத்தில் எட்டில் சூரியன் இருந்தால் நெருப்பால் இறப்பான் என்று எழுதியிருந்தது. நான் நெருப்பால் இருந்த வீட்டுக்கு சென்று ஜாதகத்தை க கேட்டேன். எட்டாம் இடத்தில் சூரியன் இருந்து அவர் நீசம் பெற்றிருப்பதால் அந்த குழந்தை இறந்ததை கண்டு நான் உண்மை என்றதை புலப்படுத்தி தொடர்ந்து ஜாதகத்தை படித்து கொண்டே இருந்து இன்று வயது எழுபத்தி ரெண்டு வயது அறுபது ஆண்டுகள் இடைவிடாமல் ஜாதகம் பார்த்து இன்று ஒரு சரித்திர நாயாக கடவுள் எனக்கு வாழும் பாக்கியத்தை கொடுத்தார்.
இப்போ இந்த பிறப்பின் ரகசியம் அதெல்லாம் உங்களுக்கு தெரியுங்களாமா? ஜாதகத்தில் பார்த்தது
அவர் பிறப்பு என்றால் இறப்பு என்பது உண்டு.
ஆயுள் பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆயுள் என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் பனிரெண்டு கட்டத்தில் எட்டாம் இடம் என்பது ஆயுளை மட்டும் குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த எட்டாம் இடத்துக்கு அதிபதி நல்ல டிகிரியில் இருந்தால் முந்நூற்றி அறுபது டிகிரி இருந்தால் நூற்றி இருபது வயது. அவர் தொண்ணூறு டிகிரி இருந்தால் முப்பது வயது. அவர் எவ்வளவு டிகிரி இருக்காரோ அந்த வயது. அது மட்டுமல்ல, அந்த டிகிரி எந்த ஊரில் இருக்கிறதோ அந்த ஊரில் அவன் இறக்கிறான். ஆயுள்காரகன் எத்தனை டிகிரி இருந்து அந்த டிகிரி எந்த ஊரில் இருக்கிறதோ இந்த ஊரில் இருப்பவன் அந்த ஊருக்கு வேலைக்கு சென்றிருக்கும் பொழுது அங்கு அங்கே வைத்து இறக்கிறான். ஆயுள்காரகன் சூரியனாரால் நெருப்பால் இருக்கிறான், கரண்டால் இருக்கிறான், சந்திரனா தண்ணீராக இருக்கிறான், ஆகாயம் செல்லும் போது ஆகாயத்தில் விமா விமானம் மூலியமாக இறக்கிறான் போன இடம். செவ்வாயாக இருந்தால் ஆக்சிடெண்ட் ஆகி ஹார்ட் அட்டாக்கில் இறக்கிறான். ரா புதனாக இருந்தால் நரம்பு மண்டலம், குருவாக இருந்தால் சுவாச குழாய், சுக்கிரனாக இருந்தால் சுகரால் இறக்கிறான், சனியாக இருந்தால் அங்கங்கமாக நொந்து இறக்கிறான், ராகுவாக இருந்தால் மருந்து குடித்து இறக்கிறான், கேதுவாக இருந்தால் தூக்கு போட்டு இறக்கிறான். ஒரு மனிதனுடைய இறப்பு ஒம்பது வகையான இறப்பு. ஏன் ஒம்பது துவாரம் மூலியமாக அந்த உயிர் செல்வதால் அந்த உயிர் ஒம்பது வகையாக முறையில் தான் இறக்க வேண்டும். அதனால் ஆயுளை தெள்ள தெளிவாக சொல்லலாம். அதில் எந்த விதமான இது எங்கேயும் யாரும் கண்டுபிடிக்காத ஒரு புது கண்டுபிடிப்பு நான் கண்டுபிடித்தேன். இதுக்கு தான் எனக்கு கடவுள் கொடுத்த பெரிய பாக்கியம் என்று நினைக்கிறேன்.